நாடார்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும், நாடார்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு_நாடார்_சங்கம் மற்றும் நாடார் அமைப்புகள் மூலமாக இருநூற்றி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் நாடார் ஒற்றுமை திருவிழாவை நடத்த வேண்டும் என்று சொல்லி சென்னையிலே முதலில் நடத்தினார். அதன் பின்பு திருச்சியில் நடத்தினார். அதன் பின்பு உடன்குடியில் நடத்தினார். டிசம்பர் மாதம் கோயம்புத்தூரில் மிக பிரமாண்டமான முறையில் கொங்கு நாட்டில் வாழ்கின்ற நாடார்களை அரவணைக்க வேண்டும், நாடார்களுக்கு அரசியல் அங்கீகாரம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு_நாடார் சங்கத்தின் சார்பிலும் மற்றும் நாடார்கள் அமைப்பு சார்பிலும் மாபெரும் நாடார் ஒற்றுமை திருவிழாவை ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த ஒற்றுமை திருவிழாவில் அழைப்பதில் கிடைக்கவில்லை என்று நினைக்கக்கூடாது. நாடார்களாகிய நாம் ஒன்றிணைய வேண்டும், அரசியலில் புரட்சி செய்ய வேண்டும் என்ற சிந்தனையோடு கோவையில்
எப்பப்பா ஒன்றிணைய போறீங்க? எப்பப்பா ஒன்றிணைய போறீங்க?
என்னண்ணா
ஒன்றிணைங்கள். இல்லை என்றால்
எப்போ ஒன்றிணைய போறீங்க? என்ன
யாரு கூட
நாடார்களுக்கு அரசியல் வெற்றிடமாக அமைந்துவிடும்.
என்ன நாடாலாம் ஒன்றிணைங்க, எப்போ ஒன்றிணைய போறீங்க?
தொழில் புரட்சி இருக்கிறது, கல்வி புரட்சி இருக்கிறது,
விலக மாட்டோம்,
நாடாருங்க
எல்லா புரட்சியும் வைத்துக் கொண்ட நாடார்கள் அரசியல் புரட்சியை
இணைய மாட்டோண்ணே.
நடக்காதுப்பா.
மட்டும் ஏன் வைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் நாடார்களை நாம் வியாபாரிகளாக்கி
இருந்தா நீ நீங்க தமிழ்நாடு நாடார் பேரவை வந்திருக்குமா, நாடார் பேரவை வந்திருக்குமா?
ஆமா
விட்டார்கள், நன்கொடை அளிப்பவர்களாக ஆக்கிவிட்டார்கள்,
இதெல்லாம் வந்து இதுவே இல்லையே. ஒன்னா இருந்தாலும் பிரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா,
அப்புறம் இனிமேல் எங்க அது நடக்கும்?
கேட்டதெல்லாம் கொடுப்பார்கள்.
இல்லைங்க.
நடக்காது.
ஆனால் இவர்கள் அரசியலுக்கு வந்தால் நாம் அரசியலில் இருக்க முடியாது என்று சொல்லி அரசியல் என்னும் அரசியல் என்னும் தூய்மையான இடத்தை நாடார்களை அப்புறப்படுத்திய ஐயக்கியர்கள் அரசியலை விட்டு அழித்து விரட்ட வேண்டும் என்று சொன்னால் நாடார்கள் ஒன்றிணைய வேண்டும்.
சும்மா சொல்லிக்க வேண்டியதா நம்ம திருப்திக்கு.
ஒற்றுமை திருவிழாவில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாடாருடைய உணர்வு என்பதை நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். அதே போல் நாம் சமுதாயத்தை சார்ந்த எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் எந்த தொகுதியில் நிற்கிறார்களோ அவர்கள் நம்மளை கூப்பிடவில்லை என்று சொன்னாலும் அவருக்காக நாம் களப்பணியாற்றி அவர்களை வெற்றி பெற செய்து சட்டமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும்.
கூப்பிட்டாவே வர மாட்டானுங்க, கூப்பிடலன்னா வருவானுங்க.
அப்போதான் நாடார்கள் குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்கும். இல்லை என்றால் நாடார் குரல் எங்கேயுமே ஒலிக்காது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு தென் மாவட்டங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் பிசிஆர் வழக்கு மாசத்துக்கு ஒரு காவல் காவல் நிலையத்தில் ஒரு பிசிஆர் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இந்த பிசிஆர் வழக்கு எதனால் பதிவு செய்யப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சமூக நீதி சமூக நீதி என்று சொல்லக்கூடிய இந்த தமிழ் மொழியிலே எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறோம், ஜனநாயகத்தை காப்பாற்றுறோம் என்று சொல்லக்கூடிய அரசு பிசிஆர் வழக்கை ஏன் பதிவு செய்ய வேண்டும்? ஜனநாயக உரிமை, ஜனநாயக ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அரசு பிசிஆர் வழக்கை ரத்து செய்ய வேண்டும். அதை சமதிருத்தம், சமதத்துவம், சமக்கல்வி என்று சொல்லக்கூடிய அரசுகள் பிசிஆர் வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து தமிழ்நாடை உருக்கக்கூடிய அளவில் மாபெரும் போராட்டத்தை நாம் நடத்த வேண்டும். நடத்தினால் மட்டுமே இதில் வெற்றி காண முடியும். இல்லை என்றால் மாதத்திற்கு ஒரு காவல் நிலையத்தில் பிசிஆர் வழக்கு பதிவு செய்யப்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதே போல் தினத்தில் மேய்ந்தாலும் வனத்தில் மேய்ந்தாலும் தினத்தில் வர வேண்டும் என்று சொல்லி
நான் பேச போகிற யாரோ பேசிட்டு போட்டுப்பா.
செயல்படுகின்ற நாம் கலப்பு திருமணத்தை நாம் அங்கீகரிக்க கூடாது.
ஆமா,
நாடாரா பிறந்த நாம் நாடார் இல்லத்தில் பிறந்திருக்கிறோம். நாம் வீட்டு பிள்ளைகளுக்கு நாடார் சமுதாயம் என்றால் என்ன, நாடார்கள் வளர்ச்சி என்றால் என்ன, நாடார்களுடைய அரசியல் புரட்சி என்றால் என்ன, நாடார்கள் சேர சோழ பாண்டிய வம்சத்தை சார்ந்தவர்கள், அந்த வம்சத்தை சார்ந்த இனம்
கலக்குறீங்க, எங்கேயோ வெளிநாடு போயிட்டு வந்த மாதிரி இருக்கு. அண்ணா இந்தாங்க, மாட்டிக்கிறேன்.
இல்லையா? வேற யாரையா விடுறானா அவன்?
எப்படி வாழ வேண்டும் என்ற மாதிரி. அதனால் உங்கள் வீட்டு
வேற யாரையா பேச விடுறானா?
அவ்வளோதான், நான் பிறப்பிடலாம் இல்லை.
பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்கள் கலப்பு திருமணத்தை அனுமதிக்காமல் நம் சமுதாயத்துடைய வாழ்க்கை வரலாறை சொல்லிக் கொடுங்கள்.
ஏப்பா அவன் பெறப்படுறானா? என் பேச்ச கேட்கணும்னு நினைச்சானா?
முதல் நம் முன்னோருடைய வாழ்க்கை வரலாறை சொல்லிக் கொடுங்கள்.
ஏப்பா
அதை சொல்லிக் கொடுக்காமல் I A S படிக்க வச்சேன், I P S படிக்க வச்சேன், இன்ஜினியர் படிக்க வச்சேன், அதை படிக்க வச்சேன், இதை படிக்க வச்சேன் நீங்க சொல்றதுல பெருமை கிடையாதுங்க.
ஏப்பா நீ பிரியாணி சாப்பிட வந்திருக்க, நீ பிரியாணி சாப்பிட வந்திருக்க, நாங்கள் அதுக்கு வர, நீ பிரியாணி சாப்பிட வந்திருக்க, நாங்கள் அதுக்கு வரலன்னா.
உங்க பிள்ளைக்கு சேர சோழ பாண்டிய வம்சத்தில் பிறந்தவர்களாம், பெருந்தலைவர் காமராஜர் ஐயா வம்சத்தில் பிறந்தவர்களாம், நாம் யார் என்பதை நாம் குழந்தைகளுக்கு எடுத்து சொன்னால் மட்டுமே கலப்பு திருமணத்தை தடை செய்ய முடியும். அது தடை செய்ய வேண்டும் என்றால் நாடார்களாகிய நீங்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். அதே போல் இன்று பிறந்த விழா நாயகனாக இருக்கக்கூடிய அறத்தில் சிகரம் கொண்டு, அன்பில் அறம் கொண்டு, இன்பத்தில் புகழ் கொண்டு, துன்பத்தில் கை கொடுத்து நாடார் என்று சொல்லி தன்னை நாடி வருபவர்களுக்கும், நாடார் இல்லாமல் தன்னை நாடி வந்து உதவி கேட்பவர்களுக்கும் தன்னால் முடிந்த உதவிகளை அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்ற வல்லவராக இருக்கக்கூடிய என் ஐயன் திருச்செந்தூர் முருகப்பெருமான் அருளாசியுடன் இன்று பிறந்த நாள் காணுகின்ற அருமை சகோதரர் ஜெ முத்துரமேசு நாடார் தமிழ்நாடார் சங்கம் நீண்ட நாள் ஆயுளோடு நோய் நொடி இன்றி இந்த சமூக பணியாற்றி இந்த சமுதாய ஒற்றுமைக்காக அரசியல் கட்சி அங்கீகாரம் கொடுத்து சீட்டு கொடுத்தால் கண்டிப்பாக அவருக்காக களத்தில் நாம் இறங்கி பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
ஏப்பா முடிப்பா. ஆமா, அதான் ராஜா, அப்படியே ஒரு ஒருத்தர் வர ஆரம்பிச்சிருவாங்க. நான் பேசுகிறேன், கவலைப்படாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அம்மா இருந்தால் தான் பேசணும், வேற யாரை பேசுறது? அது அவங்களுக்கெல்லாம். ஆமாம் எப்பா எனக்கு மாட்டிட்டாங்கப்பா.
நன்றி, வணக்கம்.